தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பேரூராட்சி பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இறைச்சி கழிவு, அதாவது கோழி மற்றும் ஆடு கடைகள், அதாவது இறைச்சி கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த இறைச்சி கடைகளில் ஒரு சில கடைகள் இரவு நேரங்களில் சாலை ஓரங்களில் உள்ள பல்வேறு சாலைகளில் வந்து இறைச்சி கழிவுகள் மற்றும் கோழி இறகுகள் கொட்டி செல்கின்றன. இதனால் தொடர்ந்து துர்நாற்றம் வீசி வருவது குறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் வார்டு கவுன்சிலர், அதாவது ஏழாவது வார்டு கவுன்சிலர் நதியா தெய்வமணி பேரூராட்சி செயல் அலுவலர் யமுனாவிடம் கடந்த மூன்று மாதங்களாக மேலாக புகார் அளித்த நிலையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் நாட்றம்பள்ளி வாணியம்பாடி செல்லும் சாலையில் தொடர்ந்து துர்நாற்றம் வீசி வந்தது. இப்பகுதியில் வந்து தனியார் பள்ளி மற்றும் பயிற்சி மையங்கள் செயல்பட்டு வருகிறது. இப்பயிற்சி மையங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இருந்த நிலையிலும் தொடர்ந்து இப்பகுதியில் துர்நாற்றம் வீசி வந்தது. இது குறித்து பேரூராட்சி செயல் அலுவலர் யமுனா கண்டுகொள்ளவில்லை என்று தொடர்ந்து குற்றச்சாட்டு வைத்த நிலையில் நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தி நேற்றைய முன்தினம் செய்தி வெளியிட்டதை தொடர்ந்து அப்பகுதியில் பேரூராட்சி ஊழியர்கள் தூய்மைப்படுத்தப்பட்டன. அதாவது கோழி இறைச்சி மற்றும் கழிவுகள் வந்து முழு முழுமையாக அகற்றப்பட்டு பவுடர் தெளிக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இனிமேல் இரு வரும் காலங்களில் தொடர்ந்து கோழி கடைகளில், இறைச்சி கடைகளிலிருந்து கோழி கழிவுகள் மற்றும் போன்ற இதர பொருட்கள் சாலைகளில் கொட்டினாலோ இல்ல வந்து துர்நாற்றம் வீசும் லெவலுக்கு வைத்திருந்தாலோ தொடர்ந்து பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் அபராதம் விதிக்கப்படும் என்று பேரூராட்சி நிர்வாகம் கோழி இறைச்சி கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செந்தில்குமார்.